வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், மிதுன ராசியில், தனுசு லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 69 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின் 7வது ராசின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு மட்டும் சுக்கிரன் அதிபதி கிடையாது, ரிஷப ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்போ இந்த ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கும்போது அந்த சுக்கிர பகவான் இப்போ எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் மகர ராசியில் 285 டிகிரியில் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ இருக்கிறார். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய துலா ராசிக்கு சுக்கிர பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, இந்த மாதத்தில் என்ன அதாவது பலன்கள் உங்களுக்கு அதாவது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து அஷ்டம குரு, இப்போ உங்கள் ராசிக்கு வந்து அஷ்டம குரு. அஷ்டம குரு அப்படின்னா குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார் உங்கள் ராசிக்கு அஷ்டம குரு. அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஒரு ஐதீகம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான், ஏன்னா ஒரு ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, குரு பகவான் எந்த வீட்டில் உக்காடுறாரோ அதைக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் கொடுப்பாருன்றது ஒரு ஜோதிட சாஸ்திரம் உண்டு இல்லையா? அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ, அதாவது நீங்கள் எந்த வேலைக்கு செய்கிறீங்களோ அந்த வேலைக்கு தகுந்த சம்பளம் தானே கிடைக்கும். அதுபோல் குரு பகவான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து இப்போ அஷ்டம குரு 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா, பொதுவாக ஒரு கிரகம் 6 8 12, இந்த 6 8 12 போய் ஒரு கிரகம் மறையிறார் அப்படின்னா அந்த கிரகம் அந்த வீட்டுக்கு வேலை செய்யாது அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்போ குரு பகவான் உங்களுக்கு அஷ்டம குருவாக இருக்கிறதுனால முழுக்க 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 பார்த்தீங்கன்னா பொறுமை, கவனம், நிதானமாக இருக்கிறது இந்த உடைய துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 10 ரூபா இப்போ கொடுத்துருக்குறீங்க, வருமானு கேட்டால் நிச்சயம் கொஞ்சம் தாமதமாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நான் லோன் எடுத்து கொடுத்துருக்குறேன், ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அமௌண்ட்டுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்குறேன், நான் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து பாதகமான நேரம் தான் தவிர இது சாதகமான நேரம் இல்லை. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இப்போ அஷ்டம குரு நடக்கிறதுனால அதாவது கை கொடுத்துட்டீங்க, திமிர முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மார்கழி மாதம் குடுக்கல் வாங்கல் ரீதியில் இறங்கி கை கொடுத்தவங்களுக்கு கொஞ்சம் தாமதமான நேரம்தான். கண்டிப்பாக கொஞ்சம் வர வேண்டிய கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பஞ்சம சனி. சனி பகவான் இப்போ உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல சனி இருந்தால் நிச்சயமாக நல்லது பண்ணுவார். அதுக்கு வந்து பஞ்சம சனி. அப்படி பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த விஷயங்கள்ன்றது நடக்கிறத விட எதிர்பார்க்காத விஷயங்களை நடத்தி கொடுத்துருவார். சொல்லுவாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நான் திடீர்னு பார்த்தா கார் வாங்கினேன், திடீர்னு பார்த்தா நான் வண்டி வாங்கினேன், திடீர்னு பார்த்தா நான் நகை எடுத்தேன், திடீர்னு பார்த்தா எனக்கு கடன் வந்துருச்சு, திடீர்னு பார்த்தா என் உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. இது போல் சனி பகவான் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கொடுக்க மாட்டார். எதிர்பார்க்காத விஷயத்தை கொடுத்துருவார். இப்போ வந்து நான் ஒரு விவசாயம் பண்ணினேன், நான் இப்போ கிழங்கு போட்டிருக்கிறேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் வரும்னு எதிர்பார்த்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக தான் கொடுப்பார். அதே மாதிரி ஒரு சிலருக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இவ்வளோ வரும்னு, திடீர்னு பார்த்தா ஒரு லாபம் கொடுத்துட்டாரு. சனியுடைய வேலை என்ன? எதிர்பார்ப்பு அப்படியே ஆப்போசிட் கொடுப்பார். சரிங்களா? அதனால் உங்களுக்கு பஞ்சமச்சனி எதில் நீங்கள் வந்து கட்டான்றது வந்து ஒரு விஷயத்தில் இருக்கீங்களோ அந்த விஷயம் கொஞ்சம் நமக்கு தாமதப்படுத்தி எதிர்பார்க்காத விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு கொடுத்துருவார். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் 2-3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சு, கொடுக்கல, என்னப்போ சரிப்போ கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்காத போனால் போட்டோம், எப்போ கொடுக்குறாரோ அப்போ கொடுக்கட்டும் அப்படியே நம்ம விட்டுருப்போம். திடீர்னு பார்த்தா இப்போ குழந்தை பாக்கியத்துக்கு கொடுத்துருப்பார். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண யோகம் அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது இதுக்காக வேண்டி நான் வந்து போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டேங்க. எனக்கு வந்து மாங்கலி தடையாக இருக்குதுங்க, சரி நடக்கவே இல்லை, எப்போ நடக்கட்டுமோ நடக்கட்டும் போ விட்டுட்டேன் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு திடீர்னு பார்த்தா மாங்கலி கைக்கூடி வரும். ஏன்னா பஞ்சமச்சனி, நீர் நெருப்பு பூமி ஆகாயம் காற்று இந்த 5 சேர்ந்தால் தான் பஞ்சபூதங்கள் சொல்லுவாங்க. இந்த பஞ்சமச்சனி இப்போ உங்களுக்கு நடக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் எதிர்பாராத விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அயல்நாட்டு யோகம் பிரகாசமாக இருக்குது. துளாராசிக்காரங்களுக்கு அயல்நாட்டு யோகம் முடிஞ்ச வரைக்கும் நான் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் முயற்சி அப்போ எடுத்தேன், விட்டுட்டேன், இப்போ கிடைச்சது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அயல்நாட்டு யோகம் உண்டு. படிப்பு நிச்சயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் படிச்சிருக்கிறேனுங்க, வேலை முயற்சி பண்ணினேன், இதுக்கு பணம் கட்டினேன், ரிஸ்க் எடுத்தேன், விட்டுட்டேன், இப்போ ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் ஒன்று செய்துட்ருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். எது இருந்தாலுமே அதாவது நீங்கள் நினைக்கிற காரியத்தை டிலே பண்ணுவார், நினைக்காத ஒரு காரியத்தை கை கொடுப்பார். சரிங்களா? பஞ்சமச்சனியுடைய காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு விமானம் போயிட்டுருக்குது அப்படின்னா அந்த விமானம் வந்து பாதை இருக்கிற வரைக்கும் தானே போகுது. அதுக்கு மேலே வந்து அதை பாதை முடிஞ்சு போச்சு, பயணம் முடிஞ்சு போச்சுன்னு பயந்துக்கிட்டு இருந்தோம்னா சாதிக்க முடியாது. பாதை முடிஞ்சது, அது பறக்க தொடங்கினது ஜெயிச்சுது. அந்த மாதிரி பாதை உங்களுக்கு கட்டானதான் பறக்க தொடங்குவீங்க, ஜெயிக்க பார்ப்பீங்க. அதுபோல் இது வரைக்கும் எவ்வளவோ சிரமத்தை அனுபவிச்சுட்டீங்க. துளாராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பைத்தியம் ஒன்று பிடிக்கல, திருவோட நடுக்கல, தெருவோரன்னு போகலை, அவ்வளவு கஷ்டம். 12 ராசியில் பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட கஷ்டத்தை கொடுத்துருப்பார். உங்கள் வாழ்க்கையிலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது முழுமையான ஒரு வாய்ப்பு அடுத்தது ஆகிற குரு பயிற்சி ஆகிறார் பார்த்தீங்களா 2025. அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா அடுத்தது குரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது வந்து ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு வரும்போது 5ஆம் இடமாக உங்கள் ராசி பார்ப்பார் குரு. 2025வது வருஷம் 5வது மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி ஆகிறார். அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது எரியிற விளக்கு, அதாவது அந்த அமையிற விளக்கு பிரகாசமாக எரியுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா இதுக்கு அப்படியே டபுள் ப்ரமோஷன் எப்போ கொடுக்குறாரு? 2025 மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி அருமையாக இருக்கும். அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் முடிகிறதுக்குள்ளார உங்கள் கனவு அப்படியே நனவாக போகுது. கணவனும் மனைவியை உக்காந்து யோசித்து வீடு கட்டலாமா, பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, இல்லை ஏன் லேண்டு கிரையம் பண்ணலாமா, இல்லை ஒரு சொத்தாவே வாங்கிடலாமா, இல்லை பிள்ளைங்களுடைய படிப்பு தரம் உயர்றதுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் யோசிப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு கைக்குடி வர யோகம் பிரகாசமாக இருக்குது. ரெண்டாவது குரு பயிற்சிக்கு அப்புறம். அப்போ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அஷ்டம குரு முடிஞ்ச வரைக்கும் நஷ்டங்களை தான் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் அப்படின்னா இன்றைக்கி பெண்களுக்கு குறிப்பாக நல்லா இருக்குது. சுக்கிரன்னா பெண், அதாவது வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, சுருக்கம் ஒரு பெண். அப்போ பெண் வந்து அந்த 4ஆம் இடத்துல வந்து மாதிரஸ்தானம் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் சரியாகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது தொழில், சிறு குறு தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், படிக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். அதே ஒருத்தருக்கு குருவாக இருந்து சொல்லி கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த மாதம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் 10ல் இருக்கிறாரு. செவ்வாய் 10ல் போயிட்டு நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. மற்றவங்களோட உதவியெல்லாம் நிச்சயமாக சொல்கிறேன், எதிர்பார்க்குறது வேஸ்ட்டு, கிடைக்காது. ஏன்னா 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு சகோதர ஸ்தானம் எதிர்பார்க்குறீங்கன்னா அண்ணன் தம்பியோ சொந்த பந்தமோ தாய் தந்தையோ சுற்றி இருக்கிறவங்களால் ஏதாவது ஆதாயம் இருக்குதுன்னா துளி கூட எதிர்பார்க்குறது வேஸ்ட்டு தான். சரிங்களா? நீங்களே கையூனி கர்ணம் போட்டு மேலே வர அளவுக்கு தான் உங்கள் நிலமை இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி 5ல் இருக்கிறாரு. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் அவர் ஆட்சியாக இருக்கிறார் அப்படின்னா மேக்சிமம் சொல்லுவாங்க சனி கெட்டவர்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சனி உங்களுக்கு நல்லவராக இருக்கிறாரு. குழந்தை பாக்கியத்தை கொடுக்குற இடத்துல இருக்கிறாரு. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத கஷ்டப்படுறவங்களுக்கு இப்போ சனி உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் கல்விக்கு அதிபதி. ரெண்டாம் வீடு தான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். அந்த கல்விஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவானே இன்றைக்கி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா இந்த மார்கழி 20ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் படிப்பு தரம் உயரும். கைத்தட்டல் பாராட்டுகளெல்லாம் கிடைக்கும். மெடல் வாங்குவீங்க. அந்த இடத்துல பெருமைக்கு உண்டான மதிப்பு மரியாதை வாங்குவீங்க. நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறதை விட, அதாவது ஒரு இடத்துல வந்து கட்டன்றது ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குற இடத்துல இருந்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக சொல்கிற கூடும். அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா முன்னை விட இப்போ நிறைய நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா புதன் பகவான் வந்து இப்போ தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் குடும்பத்தில் மற்றவங்களுக்கே நீங்கள் தான் ஐடியா சொல்லுவீங்க, இது பண்ணலாம் இது பண்ணலாம். ஆனால் கேட்குறவங்க நல்லா இருப்பாங்க, கேட்க மாட்டாங்க. எல்லாம் எனக்கு தெரியும் உங்கள் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்து ஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறதுனால எடுத்த முயற்சி கண்டிப்பாக ஜெயமாகும். இந்த மார்கழி விட அடுத்தது வர தை மாதம் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது உங்களுக்கு. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த ஆடம்பர பொருட்கள் அத்தியாவசிய பொருட்களெல்லாம் வாங்கன்னு நினச்சிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு தை மாதத்தில் வாங்குறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருவார். அடுத்தது சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. நிச்சயமாக உங்களுக்கு வந்து சூரிய பகவான் ஒளி கிரகம், நெருப்பு கிரகம். யாரும் அவர் கூட சேர மாட்டார். எல்லார் கூடயுமே அவர் பகையாக தான் இருப்பார். அவர் நட்பாக இருக்கிறவர் வந்து யாருன்னா 3 பேர் கூட மட்டும்தான் நட்பாக இருப்பார். தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு பகவான் வீட்டில் தான் சூரிய பகவான் 3ஆம் இடத்துல சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ அந்த குருவுடைய சூரியன் சேர்க்கை என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு இந்த மண்ணு மனை அமைக்கிற யோகம், தொழில் மாற்றங்கள் ஏற்படப்படக்கூடிய யோகம், கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர யோகம், ரெண்டாவது 4 காசு மிச்சப்படுத்துகிற யோகம், மனசுக்கு ஒரு நிம்மதி நிறைவான ஒரு மாற்றத்தை கொடுக்குற யோகத்த இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாரு. சூரிய பகவான் குரு வீட்டில் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டோம் போ, இதுக்கு மேலே நம்ம பார்த்துக்கலாம், யாரை நம்பணும் பிரயோஜனம் இல்லை, சொந்த காலில் நிற்கலாம், நாமளே சம்பாரித்து மேலே வரலாம், கஷ்டப்பட்டோம் 4 காசு மிச்சம் பண்ண முடியல அப்படி நினச்சவங்களுக்கு இப்போ 4 காசு மிச்சம் வைக்கிற யோகத்தை கொடுத்துருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரம் வாழ்கிற இடத்துக்கு தான் வந்தீங்க, வாழல. இப்போ வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, அதுக்கு வாழ போகிறீங்க. சரிங்களா? வாழ போகிற யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு.
குரு வீட்டில் போய் சூரியன் உட்காந்த காலகட்டம் இந்த மாதம் உண்மையாலுமே உங்களுக்கு 4 காசு லாபத்தை பார்க்கலாம். நீங்கள் எடுத்த கமிட்மெண்ட்டு அதாவது வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். நீங்கள் எடுத்த முயற்சி கண்டிப்பாக வெற்றியாகும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் தன்னம்பிக்கையோட போராடுறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறதுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிற நன்றிங்க.